வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா மீன ராசி, மீன ராசியோட ராகு கேது பெயர்ச்சி பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற ஐக்கானை எடுத்து கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். மீன ராசி நண்பர்களே, மீன ராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் கற்பனை உலகில் மிதப்பார்கள். இந்த மீன ராசிக்காரங்கனாலே இவங்க வந்து எதையாவது வந்து நடக்காததை சிந்திச்சுக்கிட்டே கிரைம் நாவல் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மீன ராசிக்காரர்கள் வந்து கற்பனை உலகத்தில் கனவு காண்டுட்டே இருப்பாங்க எப்போவுமே. இவங்க வந்து த இவங்களோட தயான குணமும் பொறுமையும் தன்னம்பிக்கையும் கொண்ட திறமைசாலிகளாகவும் இருப்பாங்க. இந்த மீன ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் பொறுமையான, கொஞ்சம் அமைதியான குணம் கொண்டவர்களாகவும் இவங்களுக்கு தன்னம்பிக்கை வந்து கொஞ்சம் அதிகமாகவும் கண்டிப்பாக இருக்கும். மிகுந்த திறமைசாலியாகவும் இருப்பாங்க. இந்த மீன ராசி அன்பர்கள் மற்றவர்களின் சுக துக்கங்களையும் தம்முடைய சுக துக்கங்களாக கண்டிப்பாக நினைப்பாங்க. தன்னிடம் உள்ள எந்த ரகசியத்தையும் மறைக்க வந்து இவங்களுக்கு தெரியாது. இவர்கள் பேச்சாற்றல் மிக்கவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த மீன ராசியில் பிறந்தவர்கள் இவங்கள்ட்ட பேசும்போது வார்த்தைகளை வந்து கொஞ்சம் அளந்து பேசணும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட குற்றம் பிடி கண்டுபிடி சின்ன சின்ன விஷயத்தில் கூட குற்றம் கண்டுபிடிப்பதில் வந்து இவங்க வந்து வல்லவர்களாக இருப்பாங்க. மிக கடின உழைப்பாளிகளாக இருப்பாங்க. ரொம்ப க ரொம்பவே கடினமாக உழைப்பாங்க. இந்த மீன ராசிக்காரங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். வார்த்தைகளை வந்து விடக்கூடாது, தேவையில்லாத வார்த்தைகளை விடக்கூடாது. சின்ன சின்ன விஷயங்களில் கூட இவங்க குற்றம் பிழைகளை கண்டுபிடிச்சி அதுலேருந்து துருவி துருவி சண்டைக்கு வருவாங்க. இவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக பேசணும். மிக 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 கடினமாக உழைப்பாங்க. குடும்பத்தின் மீதும் மற்றவர்களின் மீதும் அளவுக்கு அதிகமான பாசத்தை வைத்திருப்பார்கள். இவங்க வந்து கொஞ்சம் உல்லாச விரும்பிகளாக தான் இருப்பாங்க. அடிக்கடி ஊர் சுற்றணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அடிக்கடி பயணம் மேற்கொள்பவர்களாகவும் இருப்பாங்க. இந்த மீன ராசியில் பிறந்தவர்கள் ஒரு சிலர் வெளிநாட்டு வாழ்க்கையை விரும்புவாங்க. இவங்க வந்து சுகபோகமாக இருக்கணும்னு விரும்புவாங்க. இந்த மீனராசிக்காரங்க வந்து அடுத்தவங்களோட பிரச்சனையும் தான் பிரச்சனை மாதிரி நினச்சி கவலைப்படுவாங்க. இவங்களுக்கு வந்து எந்த ரகசியத்தையுமே மறைக்க தெரியாது. கொஞ்சம் பேச்சாற்றல் வந்து இவங்கள்ட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த ராகு கேது பயிற்சியில் இரண்டாம் இடத்தில் இருந்த ராகு ராசிக்குள்ளும் எட்டாம் இடத்தில் இருந்த கேது ஏழாம் இடத்துக்கும் வருகிறார். ராகு நிற்கும் ஒன்றாம் வீடு என்பது ஜென்மஸ்தானம் என்பார்கள். ராகு ஜென்மத்தில் வருவது அவ்வளவு சிறப்பல்ல. உடல் ரீதியான உபாதைகளை கண்டிப்பாக வந்து தரும். ராகு இந்த ராகு பயிற்சி வந்து உடல் உபாதைகளை வந்து கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். தொழில் வேலை என அலைவதால் வேளா வேலைக்கு சரியாக சாப்பிடாமல் கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டு நோய்களை வந்து இந்த இந்த நேரத்தில் வந்து உருவாக்கிக்கிற வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் மீனராசிக்காரர்களே நீங்கள் வந்து உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாட்டோடு இருக்கிறது நல்லது. கொஞ்சம் உடல் ரீதியான உபாதைகள் வந்து வரும் இந்த ராகு கேது பயிற்சியில். தொழில் வேலை அப்படிங்கிற அவசரத்தில் அலையும் போது கிடைக்கிற உணவை சாப்பிட்டுக்கிட்டு உங்கள் உடம்புல வந்து நோயை இழுத்து வச்சுக்கிடாங்க. வீட்டில் சமைச்சு எடுத்துகிட்டு போய் சாப்பிடுங்க. எங்கே போனாலும் அதான் ரொம்ப நல்லது உங்களுக்கு. தேவையற்ற கோபங்கள் வந்து உங்களை அறியாமலே இந்த ராகு கேது பயிற்சியில் வரக்கூடும். யாரையும் வந்து எடுத்தெறிந்து அதனால் பேசாதீங்க. இந்த ராகு பயிற்சி வந்து உங்களுக்கு கோபத்தை வர வைக்கும். யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க பேசாதீங்க. பேசுறது நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசித்து பேசுங்க, அதான் நல்லது உங்களுக்கு.
எந்த பிரச்சனையிலும் தலையிடாமல் நீங்கள் ஒதுங்கி போகிறது ரொம்பவே நல்லது. அதேபோல் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல வந்து ரொம்பவே கவனம் தேவை. பதிவுகள் இல்லாமல் பணம் பரிமாற்றம் செய்யாதீர்கள். எந்த ஒரு ஒரு எவிடன்ஸும் இல்லாமல் ஒரு முன் ஜாமீன், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தும் போட போகாதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கலும் உங்கள் வீட்டில் யார்ட்டையும் சொல்லாமல் தெரியாமல் எந்த கொடுக்கல் வாங்கலும் கண்டிப்பாக செய்யாதீங்க. நண்பர்கள் உறவினர்கள் சிலர் இதோ தருகிறேன் மிக அவசரம் என்பார்கள். அப்படி பணம் கொடுத்தால் ஒன்று பணத்தை இழப்பீர்கள் அல்லது நட்பை இழப்பீர்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த ஒரு ரொம்ப க்ளோஸான நண்பன் தான் பணம் த தந்துடுறேன், கண் ரொம்ப அவசரம் கொஞ்சம் பணம் தந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்காங்கன்னு சொல்லிட்டு முன்பின் யோசிக்காமல் வீட்லேயும் கல கலந்து ஆலோசிக்காமல் கண்டிப்பாக கொடுத்துறாங்க. ஒன்று உங்களுக்கு அவங்க பணத்தை தரமாட்டாங்க, இல்லைன்னா அவங்களோட நட்பு தான் முறிஞ்சு போகும். பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்பவே கவனமாக இருங்க. இந்த ராகு பெயர்ச்சி உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வரும். நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மீனராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பயிற்சியில் ராகு பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கோபத்தை தூண்டும். உங்களுக்கு கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்ப வரலைன்னா உங்களுக்கு ரொம்பவே கோபம் வரும். அதனால் நீங்கள் பண விஷயத்தில் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது ரொம்பவே நல்லது. குடும்பத்தாருடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தேவையற்ற பேச்சுக்களால் குடும்பத்தில் சலசலப்புகள் உண்டாகும். உறவினர்கள் விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி வெளியூர் பயணங்கள், சிலருக்கு வெளிநாடுகளுக்கு டூர் செல்லும் நேரம் கூட இந்த ராகு பகவான் உங்களுக்கு தருவார். இந்த ராகு பயிற்சியில் ஆடம்பர செலவுகளை நீங்கள் வந்து தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கணும். சிக்கல்களை வந்து உருவாக்காமல் ஒன்றரை ஆண்டுகள் கடந்து வாருங்கள். ஒரு ஒன்றரை வருஷம் எந்த சிக்கலையும் உண்டாக்காமல் கடந்து வந்துட்டீங்கன்னா அப்புறம் வந்து உங்களுக்கு நல்ல காலம்தான். ராசிக்கு ஏழாம் பாவகத்துக்கு கேது வருவது சற்று ஆறுதலை தரும். ஏழாம் பாவகம் என்பது கண கணத்திர ஸ்தானம் என குறிப்பிடுவாங்க. இதற்கு திருமணம், பந்து ஜன கூட்டம், ராஜ சன்மானம், தொழிலென்று இருப்பது என பல காரத்துவங்கள் உண்டு. இவ்விடங்களில் சுபகோள்கள் சுபகோள்கள் அமர்ந்தால் சுபத்துவமான பண்புகளும் அசுப கோள்கள் அமர்ந்தால் அசுப பலன்களையும் கண்டிப்பாக வழங்கும். பொதுவான பலன்களை பொது பலன்கள் என்கிறோம். ராசி பலன்களை விட சுயஜாதக பலம் பலம் வாய்ந்தது. லக்கணத்திலிருந்து கோள்கள் நின்ற பாவகங்கள் பலன் பெற்று திசா புத்திகளும் நன்றாக இருந்தால் ராகு கேது பயிற்சி உங்களுக்கு பலன் நல்ல பலன்களையும் சனி குரு பயிற்சி பலன்களும் எதுவும் வந்து செய்யாது. ஏழில் கேது இருப்பது வேலைக்கு செல்ல மனம் இருப்ப இல்லாமல் சோம்பலை உண்டாக்கும். உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்தில் வந்து கேது பகவான் இருப்பதனால உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து வேலை செய்யவே இஷ்டம் வந்து நல்லா வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, திறமைசாலியாக இருப்பீங்க. இப்போ வந்து உங்களுக்கு வேலை செய்ய மனசு இல்லாமல் ஏன் இப்படி சோம்பலாக இருக்கீங்கன்னே தெரியாமல் இருப்பீங்க. இந்த ராகு கேது பயிற்சியில் அதிக சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு இருக்கும் வேலையை விட்டு வேறு இடங்களுக்கு மாறி மாறி வேலை செல்வது, புதிய இடங்களுக்கு வந்து அதிக பணிச்சுமை இருப்பது உங்களுக்கு பல குழப்பங்கள் உண்டாகும். நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்க வேலையை விட்டுட்டு கையில் இருக்க வெண்ணெயை விட்டுட்டு நீங்கள் வந்து என்னத்தையோ தேடி அலையிற பழமொழி கதையாக நீங்கள் வந்து இருக்கிற வேலையை விட்டுட்டு நீங்கள் பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டு ஆகாயத்தில் பறந்துட்டு அதிக சம்பளம் வருதுன்னு வேறு ஏதாவது வேலையை தேடி போனீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பிரச்சனை தான் வரும் உங்களுக்கு. அதனால் பணி சுமை அதிகமாகி மனக்குழப்பங்கள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாகி வேலைக்கு போகவே நீங்கள் இஷ்டம் இல்லாமல் ஆயிடுவீங்க. அதனால் இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழணும் அப்படிங்கிற இதோட இந்த மீனராசிக்காரர்கள் பார்க்குற வேலையை கண்ணும் கருத்துமாக பார்க்குறது ரொம்பவே நல்லது.
உயர் அதிகாரிகளிடம் தேவையில்லாமல் பிரச்சனைகளை வந்து நீங்களே நீங்களே இந்த ராகு கேது பெயர்ச்சியோட உருவாக்கிக்கிடுவீங்க. அதனால் யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். வேற்று மொழிக்காரர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுங்க. வேற மொழிக்காரர்கிட்ட வந்து நீங்கள் வாய் கொடுத்து மாட்டிக்கிட வேண்டாம். யாருக்கும் ஆதரவாக பேசவே வேண்டாம். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் மீனராசி அன்பர்கள் யாருக்கும் முன்ஜாமீன் கொடுத்து பேசவே வேண்டாம். யாருக்கும் ஆதரவாகவும் இருக்க வேண்டாம். முக்கியமாக பண விஷயத்தில் கொஞ்சம் கராராக இருக்கிறது நல்லது. யார் பணம் கேட்டாலும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் மீனராசி அன்ப அன்பர்கள் பணத்தை வந்து தூக்கி கொடுத்துறாங்க. அது ரொம்பவே பெரிய பிரச்சனையில கொண்டு உங்களை விட்டுரும். பெண்களுக்கு முன்கோபத்தை வந்து தவிருங்கள். விருச்ச மீன ராசி பெண்கள் விறுவிறுன்னு அவங்களுக்கு வந்து கோபம் வரும். அந்த கோபத்தை வந்து அந்த முன்கோபத்தை வந்து தவிருங்கள். ஆடம்பர செலவை குறைத்து சேமிப்பில் ஆர்வம் வந்து கண்டிப்பாக காட்டணும். மீனராசி பெண்களே, நீங்கள் வந்து சேமிப்பில் அதிகமாக கவனம் காட்டினா மட்டும்தான் உங்களால் தப்பிக்க முடியும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில். கணவன் பிள்ளைகளிடம் அன்புடன் நடந்து கொள்ளுங்கள். தேவையற்ற பிரச்சனைகளில் வந்து கண்டிப்பாக தலையிடாங்க. எந்த பிரச்சனையிலையும் மூக்கு நுழைக்காதீங்க. முன்ஜாமீன் யாருக்கும் கொடுக்காதீங்க. பண விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து தொழில் வியாபாரத்தை வந்து மாற்றங்கள் எதுவும் செய்யாதீர்கள். பார்க்குற வேலையே கண்ணு கருத்துமாக பார்த்துட்ருங்க, அதான் உங்களுக்கு நல்லது. பெரிய லாபத்தை வந்து தராது அப்படின்னு நினச்சி வேறு வேற வேற ஒரு புது வருமானத்தை தேடி போனீங்கன்னா கண்டிப்பாக சிக்கலில் மாட்டிக்கிடுவீங்க. இருக்கிற தொழிலை நல்லபடியாக மாற்றாமல் இந்த ராகு கேது பயிற்சியில் ஒன்றரை வருஷத்தை கடந்து வாங்க. மாணவர்கள் போராடி நல்ல மதிப்பெண்கள் எடுக்க வேண்டியது வரும். நீங்கள் உங்களுக்கு சாதாரணமாக மார்க் கிடைக்காது. நீங்கள் கஷ்டப்பட்டு தான் நல்ல மார்க் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். தேவையற்ற நட்புகளுடன் வந்து இந்த நேரத்தில் வந்து இணையாதீங்க. படிப்பில் மட்டும் முழு கவனம் செலுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, நீங்கள் வந்து பொதுவாகவே இந்த மீனராசிக்காரங்களுக்கு வந்து இந்த ராகு கேது பயிற்சி கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. ஒரு ஒன்றரை வருஷத்தை வந்து நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு கடந்து வந்துட்டீங்கன்னா, அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சும்மா இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு ஒன்றரை வருஷம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்க போது. ராகுவும் கொஞ்சம் கஷ்டம் தர போகிறார், கேதுவும் கொஞ்சம் கஷ்டம் தர போகிறாரு. ரெண்டும் சேர்ந்து இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு கொஞ்சம் சுமாரான நிலைமையில தான் இருக்குது. நீங்கள் அதனால் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. அதிகமாக கனவு காணாதீங்க, எதுக்குமே ஆசைப்படாதீங்க. மீன ராசி அன்பர்களே, நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இந்த ராகு கேது பயிற்சியில் என்னென்னா உங்களுக்கு நான் இப்போ தெளிவாக சொல்கிறேன். கனவு கண்டுட்டு எப்பவும் கற்பனை உலகத்தில் மிதந்துக்கிட்டு கனவு கண்டுட்டே இது கிடைக்கும் அது கிடைக்கும்னு இருக்காதீங்க. கஷ்டப்பட்டு கடின உழைப்பு உழைச்சி அதனால தான் நீங்கள் முன்னேறுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. இந்த நேரத்தில் உங்களை ஏமாத்துறதுக்கு நிறையா கூட்டங்கள் வலை வீசும். நீங்கள் வந்து உங்களை முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்காக நிறையா பிரச்சனைகள் வரும். நீங்கள் யாரையும் நம்பி ஏமாறாமல் உங்களோட வழியில் கரெக்டாக சென்று வெற்றி காணணும். நீங்கள் வந்து குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து குடும்பத்தில் உள்ளவங்ககிட்ட கொஞ்சம் அன்போடையும் அக்கறையோடையும் பாசத்தோடையும் நடந்துக்கோங்க. உங்களோட வேலையை உங்களுக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் வர்றதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் வெளியில் வாங்கி சாப்பிட்றத தவிர்த்து வீட்டு உணவை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. யார்கிட்டையும் பணம் கொடுக்கல் வாங்கல் எந்த விஷயத்துலையும் தலையிடாதீங்க. உங்களை எல்லாரும் ஏமாத்துறக்குரிய காலம் இதுதான். அதனால் நீங்கள் உங்கள் பணத்தை இழந்து நட்பையும் இழக்க வேண்டிய வாய்ப்பு வரும். உங்களுக்கு வந்து வெளியூர் செல்ல வேண்டிய வாய்ப்புகள் அடிக்கடி வரும். வெளியூர் வெளியூர் செல்லக்கூடிய பயணங்கள் வெளியூர் பயணங்களும் கொஞ்சம் சிறப்பாக தான் அமையும். ஆனால் நீங்கள் உணவு விஷயத்துலையும் உடல் ஆரோக்கியத்துலையும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும்.
இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து வேலைக்கு செல்ல இஷ்டம் இல்லாமல் இருக்கும். ஆனால் வேலைக்கு செல்லாமல் இருந்தால் குடும்பம் அவ்வளோதான் கஷ்டப்படும். அதனால் நீங்கள் வந்து கரெக்டாக வேலைக்கு செல்லுங்கள். புதிய புதிய வேலையை மாற்றாதீங்க. புது வேலையே வேண்டாம், பார்க்குற வேலையை கரெக்டாக பாருங்கள் போதும். உயர் அதிகாரிகளிடம் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையை நீங்களே உருவாக்கிக்கிடாமல் அமைதியாக இருக்க பாருங்கள். அடுத்த மொழிக்காரங்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. யாருக்கும் ஆதரவாக ஆதரவு கொடுத்து பண விஷயத்தில் தலையிடவே செய்யாதீங்க. கொஞ்சம் முன்கோபத்தை முன்கோபத்தை தவிருங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சி கொஞ்சம் சேமிப்பில் ஆர்வம் காட்டுங்க. இந்த ஒன்றரை வருஷம் உங்களுக்கு ரொம்ப கடினமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சேமிப்பு உங்களுக்கு அவசியம். குடும்பத்தில் வந்து அன்பாக இருங்க. வேறு எந்த தேவையில்லாத பிரச்சனையும் தலையிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வாயை மூடி இருங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. எந்த மாற்றமும் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் செய்ய வேண்டாம். உங்களுக்கு வந்து பெரிய லாபத்தையும் பெரிய இதையும் தரவே செய்யாது. மாணவர்களாக இருந்தால் நீங்கள் வந்து நல்லா போராடி நல்லா படித்து நல்லா ப கஷ்டப்பட்டு படித்து தான் ஒரு நல்ல மார்க் எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு பரிகாரம் என்னன்னு நான் இப்போ சொல்கிறேன். வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நவக்கிரக ராகு கேதுவுக்கு அர்ச்சனையும் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழம் தீபமேற்றி வழிபாடு செய்து வாருங்கள். நல்லதே நடக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.